அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு ஏப்ரல் மாசம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய பங்குனி உத்திரம் நாளைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த நாள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல கைய வச்சு இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய 3 முறை மட்டும் நீங்க சொன்னாலே போதும், மேஜிக் போல உங்க வாழ்க்கையே மாறும்னு சொல்லலாம். உடனடியா அற்புதமான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. இது சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானோட அதிதேவதை தான் நம்ம மகாலட்சுமி தாயார். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய பங்குனி உத்திரம் நமக்கு இருக்கு. இது முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த நாள்ல தான் முருகப்பெருமானுக்கும் தெய்வானைக்கும் திருமணம் நடந்ததா சொல்லுவாங்க. வள்ளி அவதரிச்ச நாளும் இந்த நாள் தான். நிறைய தெய்வங்களோட திருமணம் நடந்த நாளும் இந்த நாள் தான். அந்த வகையில திருமணம் நடக்கிறதுல இருக்கக்கூடிய தடைகளும் தோஷங்களும் நீங்கிறதுக்கு இந்த நாள்ல முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சு பாருங்க. நிச்சயமா திருமண வரம் கைகூடி வரும்னே சொல்லலாம். இந்த நாளை சரியான முறையில நாம பயன்படுத்திக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தோஷங்களும் தடைகளும் நிச்சயமா நீங்கி நல்ல விஷயங்கள் நம்மளை தேடி வர ஆரம்பிக்கும். சுபகாரியம் அடுத்தடுத்து நம்ம வீட்டுல நடக்க ஆரம்பிக்கும். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை நமக்கு அமையும். அந்த வகையில நாளைய நாளை யாருமே தவற விடாதீங்க. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த பங்குனி உத்திரம் வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு கூடுதல் சிறப்பு. அடுத்ததா முருகப்பெருமானுக்கு உகந்த நம்பர் 6. அதே மாதிரி சுக்கிர பகவானுக்கு உகந்த நம்பரும் 6. அந்த வகையில இந்த நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். 6 மிளகோட 1 ரூபாயையும் அந்த வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய ரகசிய பொருளையும் ஒன்னா சேர்த்து வச்சாலே போதும். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பண தடைகளும் பணத்துக்கு இருக்கக்கூடிய தோஷங்களும் நீங்கி நல்ல ஒரு பணவரவு உடனடியா உங்களுக்கு ஏற்படும். அந்த முருகப்பெருமானோட பரிபூரணமான அருளால கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு நிச்சயமா ஏற்படும். இந்த மிளகு பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்காகவே அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம சேனல்ல பிரபஞ்ச ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய நாட்கள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி தொடர்ந்து நான் உங்களுக்கு பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த பிரபஞ்ச ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய நாட்கள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல நாம செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமா நம்ம வாழ்க்கைய மேஜிக் போல மாத்தும்னே சொல்லலாம். ஏன்னா தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். தண்ணீருக்கு ஞாபக சக்தியும் ரொம்ப ரொம்ப அதிகம், நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் அதிகம். இது அறிவியல் பூர்வமாவே நிரூபிச்சிருக்கிறாங்க. அதனாலதான் நமக்கு தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் 100% ரிசல்ட்டை இன்னைக்கு எல்லாருக்குமே கொடுக்குது. பொதுவா நம்ம குளிக்கும் போது நம்ம உடம்புல வெளிப்பக்கத்துல இருக்கக்கூடிய அழுக்கு நீங்கும். அதே மாதிரி நம்ம உடல் சூடும் சமநிலைப்படும். இது மட்டும் இல்லாம நம்ம கண்ணுக்கே தெரியாத உடல், அதாவது சூட்சம உடல்னு சொல்லுவோம். இதை நாம ஆறான்னு சொல்லுவோம். இந்த ஆறால இருக்கக்கூடிய அழுக்குகள் நம்மள பாதிக்கும். அடுத்தவங்க படக்கூடிய பொறாமை பார்வை, கண் திருஷ்டி, கெட்ட சக்திகளோட தாக்கம், செய்வினை, இந்த மாதிரி எல்லாமே நம்ம ஆறாவை பாதிக்கும். நம்ம ஆறால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நம்ம உடல் நிலையையும் நம்ம மனநிலையையும் பாதிக்கும். இன்னும் சொல்ல போனா நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள் கூட நம்ம ஆறாவை பொறுத்து தான் அமையும். அந்த வகையில நம்ம ஆறாவை நாம எப்பயுமே ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும். ஆறா ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா இந்த மாதிரியான கந்திருஷ்டி, கெட்ட சக்திகள் எதுவுமே நம்ம பக்கத்துல கூட நெருங்க முடியாது. அந்த வகையில குளிக்கக்கூடிய தண்ணீர்ல நாம செய்யக்கூடிய பரிகாரம் நம்ம ஆறாவை சுத்தப்படுத்தும். அதே மாதிரி நம்ம ஆறாவை ஸ்ட்ராங்கா வச்சுக்கோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல எல்லாராலையும் தினமும் இந்த மாதிரியான பரிகாரங்களை செய்ய முடியாது. அந்த வகையில பிரபஞ்ச ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய நாட்களை நாம மிக சரியான முறையில பயன்படுத்திக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை மாறும், நம்ம ஆறா ஸ்ட்ராங் ஆகும். நாளைய நாள்ல செய்ய வேண்டிய குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நைட்டு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் நாளைக்கு காலையில எந்திரிச்சு குளிக்கும் போது இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த வீடியோவை நாளைக்கு நீங்க லேட்டா தான் பாக்குறீங்கன்னா பரவாயில்ல, உங்களால முடியும்னா ரெண்டாவது முறை நீங்க குளிக்கிறதுக்கு பாருங்க. அப்படி இல்லைன்னா இப்ப நான் சொல்ற மாதிரி தண்ணீரை ரெடி பண்ணி உங்க முகம் கை கால் கழுவுறதுக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. நாளைய நாள்ல எந்த டைம்ல நீங்க குளிச்சாலும் சரி இந்த பரிகாரத்தை செய்யலாம்.
அதே மாதிரி குழந்தைங்க இந்த பரிகாரத்தை செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க மட்டும் இந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதுமானது. நீங்க பச்சை தண்ணீர்ல குளிச்சாலும் சரி, வெந்நீர்ல குளிச்சாலும் சரி, இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா 2 சொட்டு தயிர் தேவைப்படும். நம்ம வீட்டுல உரைய வச்ச தயிரா இருக்கிறது நல்லது. நான் எப்பயுமே உங்களுக்கு சொல்ற மாதிரி பசும்பால்ல உரைய வச்ச தயிரா இருந்தா இன்னமுமே சிறப்பு வாய்ந்தது. சப்போஸ் உங்களுக்கு பசும்பால் கிடைக்காதுன்னா பரவாயில்ல, நார்மல் பால்ல, அதாவது பாக்கெட் பால்ல உரைய வச்ச தயிரை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். இன்னும் ஒரு சிலர் பாத்தீங்கன்னா எனக்கு தயிர் உரைய வைக்கக்கூடிய பழக்கம் எல்லாம் கிடையாது, நாங்க கடையில தான் தயிர் வாங்கிப்போன்னு சொல்லுவாங்க. இப்படி சொல்றவங்க பரவாயில்ல, நீங்க கடையில வாங்கக்கூடிய தயிரையே இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டுல தயிரை உரைய வைக்கிறது நல்லது. ஏன்னா இதுல உயிர் சக்தி அதிக அளவுல இருக்கும். சரி, 2 சொட்டு தயிர் மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ நாளைக்கு காலையில நீங்க குளிக்க போறதுக்கு முன்னாடி ஒரு சொம்புல தண்ணீர் எடுத்துக்கோங்க. இதுல ரெண்டே ரெண்டு சொட்டு தயிர் சேர்த்துக்கோங்க. இந்த தயிர்ல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தரித்திரத்தையும் கெட்ட சக்திகளையும் நீக்கக்கூடிய தன்மை இந்த தயிருக்கு ரொம்ப ரொம்ப அதிகம். நல்ல நேர்மறை ஆற்றலையும் இறை சக்தியையும் இந்த தயிர் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். 2 சொட்டு தயிரை நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு சொம்பு தண்ணீர்ல சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த சொம்பை உங்க 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு வேலும் மயிலும் துணைங்கிற வார்த்தைய 3 முறை முருகப்பெருமான உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு நீங்க சொல்லுங்க. எந்த ஒரு வேண்டுதலும் நீங்க வைக்க வேண்டாம். 3 முறை சொன்னதுக்கு அப்புறமா இந்த தண்ணீரை நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல மிக்ஸ் பண்ணிட்டு நீங்க தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். உடம்புக்கு மட்டும்தான் குளிக்க போறீங்கன்னா தலையில 3 முறை தண்ணீரை தெளிச்சுக்கிட்டு உடம்புக்கு நீங்க குளிங்க. இதே மாதிரி தண்ணீரை உங்க கணவருக்கும் நீங்க ரெடி பண்ணி கொடுக்கலாம். அவருக்கு இதுல எல்லாம் விருப்பம் இல்லைன்னா அவரை கட்டாயப்படுத்த வேண்டாம். நீங்க மட்டுமே இந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதுமானது. இதுவே உங்க குடும்பத்துல நல்ல ஒரு மாற்றத்தை மேஜிக் போல ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவா நாம கல்யாணம்லாம் செய்யறோம்னா நல்ல நாள் பார்த்து தான் செய்வோம். அப்படி இருக்கும்போது பல தெய்வங்களோட திருமணம் நடந்த இந்த பங்குனி உத்திர நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பிரபஞ்ச ஆற்றல் நிறைஞ்சு இருக்கக்கூடிய அற்புதமான நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இப்ப நான் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தை முழு நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.